அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் எங்களோட முகத்தை ரொம்பவே பிரைட்டாக வச்சுக்கொள்ளக்கூடிய மாதிரியும் அதே நேரம் எங்களோட முடிகிற வளர்ச்சியை தூண்டக்கூடிய மாதிரியும் உள்ள ஒரு ஆயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆயிலை வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டிலே இலகுவாக கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான 4 பொருட்களை வச்சு தான் நான் செய்ய போகிறேன். அதோடு சேர்த்து எங்களோட மார்க்க அடிப்படையில் எங்களுக்கு எங்களோட முகத்தையும் அதே நேரம் எங்களோட முடி அதே நேரம் எங்களோட உடம்புற ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துறதுக்காக அல் குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களில் இருந்து சில அழகு குறிப்புகளையும் சேர்த்து தான் நான் உங்களோட இங்கே ஷேர் பண்ணிக்கொள்ள போகிறேன். அதை அடிப்படையாக வச்சு தான் நான் இந்த ஆயிலையும் ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்ள போகிறேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். முடியும் வரைக்கும் பாருங்கள். இந்த ஆயில் செய்கிறதுக்காக வேண்டி நான் 2 கேரட் எடுத்திருக்கிறேன். கேரட்டை கழுவி விட்டுட்டு தோலை சீவி தண்ணி எதுவும் இல்லாமல் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கொண்டேன். அதே நேரம் கற்றாழையும் இதை மாதிரி ஒரு 4 கற்றாழை இந்த ஆயிலுக்காக வேண்டி வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். கற்றாழை வந்து பொதுவாக எங்களோட எல்லார வீட்டுகளையுமே இருக்கக்கூடிய ஒரு தாவரம் தான் இது. பொதுவாக எல்லா பிரதேசங்களையும் வளரக்கூடிய ஒரு தாவரமும் கூட, வீட்டில் இல்லாட்டியும் கூட எங்களுக்கு ரொம்பவே இலகுவாக இந்த கற்றாழை எங்கிருந்து சரி எடுத்துக்கொள்ளும். நாங்கள் இந்த கற்றாழை எடுக்கிற டைமில் ஆர்கானிக் கற்றாழை, அதாவது கெமிக்கல் எதுவுமே யூஸ் பண்ணாத இயற்கையான முறையில் வளர்க்கப்பட்ட கற்றாழையாக இருந்தால் பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க, அது ரொம்பவே நல்லது. பாருங்கள், நான் கற்றாழையை வெட்டி எடுத்துட்டு கழுவிட்டு இதை மாதிரி தண்ணி எதுவும் இல்லாமல் ஒரு டிஷ்யூவை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கொள்கிறேன். கற்றாழையை இதை மாதிரி தொடச்சதுக்கு பிறகு கற்றாழையில் பாருங்கள், இந்த 2 ஓரங்களையுமே முள் மாதிரி இருக்குது. இந்த முள்ளை வந்து நாங்கள் இப்போ நான் வெட்டி காட்டுறேன், அதை மாதிரி வெட்டி எல்லாத்தையும் நீக்கிக்கொள்ள வேணும். கற்றாழையில் வந்து எங்களோட உடம்புக்கும் சரி, எங்களோட மூஞ்சிக்கும் சரி, அதே நேரம் எங்களோட முடிக்கும் சரி ரொம்பவே பெனிஃபிட்ஸ் தரக்கூடிய ஒரு தாவரமாக தான் இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அந்த காலத்திலிருந்தே பெண்கள் வந்து தங்களோட முகத்தை வந்து அழகுபடுத்தி கொள்றதுக்காக கற்றாழையை பாவிச்சிருக்கிறாங்க. ஒரு ஹதீஸ் கூட வருகிறது. உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து கற்றாழையை மூஞ்சில பூசிருக்கிற நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஒரு முறை சந்திக்கிறாங்க. அப்போ என்ன மூஞ்சில பூசிக்கிறேன்னு கேட்கும் சொல்கிறாங்க, மூஞ்சில கற்றாழையை தான் பூசிக்கிறேன், அதிலிருந்து எந்த விதமான வாசனையும் வராதுன்னு சொல்லி. அதுக்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்களுக்கு சொல்கிறாங்க, கற்றாழை வந்து முகத்தை இளமையாக வச்சுக்கொள்ளக்கூடிய ஒரு பொருள்னு சொல்லி. அதிலிருந்து எங்களுக்கு விளங்கி கொள்ளையிலும் கற்றாழையில் வந்து எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்லி. இந்த கற்றாழையை வந்து நான் கழுவி விட்டுட்டு நல்லா தொடச்சி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்திருக்கிறேன். பாருங்கள், இப்போ இதை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். பாருங்கள், இதை மாதிரி நல்லா நாங்கள் இதை அடித்து எடுத்துக்கொள்ள வேணும். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கற்றாழை வந்து எங்களோட முகத்தில் உள்ள சுருக்கங்களை நீக்கி முகத்தை எப்போவுமே இளமையாக வச்சுக்கொள்ளக்கூடிய ஒன்று. அதே நேரம் முகத்தில் உள்ள கருமை, அதே நேரம் கரும்புள்ளி, கண்களை சுற்றியுள்ள கருவளையம், அதுகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய அளவுக்கு இந்த கற்றாழையில் நிறைய விட்டமின்கள் இருக்குது. இப்போ பாருங்கள், நான் ஒரு சட்டி எடுத்திருக்கிறேன். சட்டியில் எந்த விதமான தண்ணியும் இல்லாத மாதிரி பார்த்துக்கொள்ள வேணும். அதே நேரம் நான் இதுக்கு ஒரு 75 ml அளவுக்கு தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கொண்டேன்.
அதே அளவுக்கு, அதாவது சரிசமமாக ஒலிவ் ஆயிலும் சேர்த்திருக்கிறேன். ஒலிவ் ஆயிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுவும் 75 ml அளவுக்கு இருக்குது. இப்போ நாங்கள் இந்த எண்ணெயில் அரைச்சி வச்ச கேரட் அதோட அலோவேரா சேர்ந்த இந்த கலவையை சேர்த்திக்கொள்ள வேணும். சேர்த்தினதுக்கு பிறகு இதை மாதிரி ஒரு கரண்டி எடுத்து, கரண்டியும் நல்லா சுத்தமாக இருக்க வேணும். கரண்டி எடுத்து நல்லா எல்லா பக்கங்களுக்கும் இதை மாதிரி கிளறி விட்டு லோ ஃப்ளேமில் எங்களோட அடுப்பை வச்சு அரை ஹவருக்கு நாங்கள் இதை மாதிரி காய்ச்சி கொண்டு இருக்க வேணும். லோ ஃப்ளேமில் தான் அடுப்பு இருக்க வேணும். நாங்கள் ஹை ஃப்ளேமில் அடுப்பை வைக்கக்கூடாது. நாங்கள் இந்த எண்ணெயை காய்ச்சுற டைமில் ரொம்பவே கவனமாக இருக்க வேணும். பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா சூப்பராக காஞ்சி வந்து கொண்டிருக்குது. அதே நேரம் நாங்கள் இந்த எண்ணெயை காய்ச்சும் பொழுது மூடியை போட்டு மூடி வைக்கக்கூடாது. மூடியை போட்டு மூடி வச்சோம்னு சொன்னால் இந்த எண்ணெயிலிருந்து ஆவியாகி போகிற அந்த ஆவியெல்லாம் மூடியில் தங்கி திருப்ப அது எங்களோட சட்டியில் வடிஞ்சு எண்ணெயோட சேரும். அதால் எங்களோட எண்ணெய் வந்து ரொம்பவே குயிக்காக கெட்டு போயிடும். நாங்கள் மூடி போட்டு மூடாமல் தான் இந்த எண்ணெயை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஹாஃப் அன் ஹவருக்கு நல்லா இதை மாதிரி காய்ச்சி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் காய்ச்சுற டைம்லேயே இந்த அலோவேரா அதே நேரம் கேரட் ரெண்டுலேயுமே தண்ணி தன்மை இருக்குது. அந்த தண்ணி தன்மையெல்லாம் இதை மாதிரி திறந்து வச்சு காய்ச்சுற டைமில் ஆவியாகி போயிடும். அதால் தான் நாங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு இந்த சாறுகள் எல்லாம் இறங்குற மாதிரியும் இதில் உள்ள தண்ணியெல்லாம் ஆவியாகி போகிற மாதிரியும் நல்லா காய்ச்சி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்திருக்கிறோம். தேங்காய் எண்ணெய் வந்து எங்களோட உடம்புக்கும் சரி, அதே நேரம் எங்களோட முடிக்கும் சரி ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு எண்ணெய்ன்னு சொல்லித்தான் சொல்ல வேணும். பாருங்கள், எண்ணெயை காய்ச்சினதுக்கு பிறகு ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் எண்ணெயை வடிக்காமல் இப்படியே வைங்க. வச்சதுக்கு பிறகு தான் இதை வடித்து எடுத்துக்கொள்ள வேணும். எண்ணெயை நாங்கள் காய்ச்சினதுக்கு பிறகு மூடியை போட்டு மூடி இதை வைக்கக்கூடாது, திறந்து வைங்க. திறந்து வச்சிங்கன்னு சொன்னால் எண்ணெய் வந்து நல்லாவே ஆறிடும். ஆறினதுக்கு பிறகு மூடி அல்லது ஏதாவது ஒரு துணியை போட்டு மூடி வைக்கலும். ஆறினதுக்கு பிறகு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, மூடி போட்டு மூடுறதால. இப்போது இந்த எண்ணெயை வந்து நான் வடித்து எடுத்துக்கொள்ள போகிறேன். இதை மாதிரி நல்ல சுத்தமான ஒரு துணியை எடுத்து தான் இந்த எண்ணெயை வடித்து எடுத்துக்கொள்ள போகிறேன். நீங்களும் இந்த எண்ணெயை வடிக்கிற டைமில் நல்ல சுத்தமான ஒரு துணியை வச்சு வடித்து எடுத்துக்கொள்ளுங்க. நாங்கள் வடியெல்லாம் வச்சு வடித்தா நான் இப்போ இதை அரைச்சி சேர்த்திக்கிறதால இந்த சின்ன சின்ன துகள்கள் எல்லாம் அந்த வடியோடு சேர்த்து எண்ணெயில் பெய்த்திரும். அதால் நாங்கள் இதை மாதிரி அரைச்சி செய்கிற டைமில் ஒரு துணியை வச்சு தான் இதை மாதிரி வடித்து எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், துணியை வச்சு வடிச்சிட்டு நான் கரண்டியால் இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரெஸ் பண்ணி விட்டு வடித்து எடுத்துக்கொள்கிறேன். அதுக்கு பிறகு எங்களுக்கு இதை வந்து துணியை மடித்து நான் மடித்து காட்டுறேன் பாருங்கள். இதை மாதிரி கட்டிக்கிறது, அதே நேரம் ரப்பர் பேண்ட் போட்டிக்கிறதெல்லாம் கலட்டிட்டு இதை மாதிரி துணியில் எல்லா பகுதிகளையும் பிடிச்சிட்டு நல்லா டைட் பண்ணிவிட்டு இதை மாதிரி கையால் ப்ரெஸ் பண்ணி விட்டு நல்லா எங்களோட ஆயிலை வடித்து எடுத்துக்கொள்கிறேன்.
உங்களுக்கு இப்போ பார்க்குற டைம்லேயே விளங்கும் எண்ணெய் வந்து எவ்வளோ அழகான ஒரு கலரில் இருக்குதுன்னு சொல்லி. நல்ல பச்சை கலராக மரகத கலரில் அந்த அளவுக்கு அழகாக இருக்குது. இது அதே மாதிரி எங்களோட உடம்புக்கும் சரி, அதே நேரம் முடிக்கும் சரி நல்லாவே பெனிஃபிட்ஸ் தரக்கூடிய ஒரு எண்ணெயாக தான் இருக்குது. நாங்கள் செஞ்சிருக்கிறது வந்து ஒரு எண்ணெய் தான், ஆனால் இதை வந்து எங்களோட உடம்பு ஃபுல்லாகவே பூசக்கூடிய மாதிரி தான் இந்த எண்ணெய் இருக்குது. எங்களோட இதை தலைக்கும் பூசையிலும் அதே நேரம் எங்களோட உடம்புக்கு, மூஞ்சிக்கு, கை கால் எல்லா பகுதிகளுக்கும் பூசி மசாஜ் பண்ணக்கூடிய ஒரு எண்ணெயாக தான் இருக்குது. பொதுவாக இந்த எண்ணெயை சொல்ல போனால் ஆல் இன் ஒன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பெனிஃபிட்ஸ்கள் நிறைஞ்ச ஒரு எண்ணெயாக இருக்குது. உங்களுக்கு தலையில் வந்து பொடுகு பிரச்சனை, அதே நேரம் முடியுதிர்வு பிரச்சனை, அதே நேரம் முடிகிற வளர்ச்சி குறைவாக இருந்தால் கூட உங்களுக்கு இந்த எண்ணெயை யூஸ் பண்ணாலும் அதுக்கு பிறகு நீங்கள் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. சில ஆட்களுக்கு எப்போ தலை சொரிச்சல் இருக்கும், அந்த சொரிச்சலுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது இந்த எண்ணெய். அதே நேரம் நாங்கள் இந்த எண்ணெயை செய்கிறதுக்கு ஒலிவ் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஒலிவ் ஆயிலை பற்றி அதில் சிறப்புகளையும் மகிமைகளையும் சொல்லக்கூடிய மாதிரி ஒரு ஹதீஸ் ஒன்று இருக்குது. அந்த ஹதீஸை வந்து நான் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். அதிலிருந்தே உங்களுக்கு விளங்கி கொள்ளலும் ஒலிவ் ஆயில் வந்து எந்த அளவுக்கு பாக்கியம் நிறைஞ்ச அதே நேரம் அற்புதங்கள் நிறைஞ்ச என்னன்னு சொல்லி இந்த ஹதீஸை நான் சொல்கிறேன், கேளுங்க. ஒலிவ் எண்ணெயை உணவில் சேர்த்து சாப்பிடுங்கள், அதை பூசிக்கொள்ளுங்கள், ஏனெனில் அது அருள் நிறைந்த மரத்திலிருந்து வருவதாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அறிவிப்பவர் உமர் அலி. இந்த ஹதீஸ் வந்து திர்மிதியில் 1774வது ஹதீஸாகவும் இப்னு மாஜாவில் 3319வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ இப்போ நான் வந்து இந்த எண்ணெயை திருப்பவும் ஒரு முறை ஒரு வடியை வச்சு வடிச்சு எடுத்துக்கொண்டேன். வடித்ததுக்கு பிறகு இதுக்கு நான் விட்டமின் இ கெப்சியூல் சேர்த்திக்கொள்கிறேன். விட்டமின் இ கெப்சியூல் வந்து எங்கிட்ட முகத்துற அழகுக்கும் சரி, அதே நேரம் முடிகிற வளர்ச்சிக்கும் சரி ரொம்பவே நல்ல, அதே நேரம் ரொம்பவே பயனளிக்கக்கூடிய ஒரு கெப்சியூல்னு சொல்லித்தான் சொல்ல வேணும். உங்களுக்கு விரும்பினா விட்டமின் இ கெப்சியூல் சேர்த்திக்கொள்ளுங்க. விட்டமின் இ கெப்சியூலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊரில் உள்ள ஃபார்மசிகள் இருக்கும், அதே நேரம் ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பார்த்து வாங்கிக்கொள்ளலும். அதில் விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் விலையும் ரொம்பவே குறைவு தான், ரொம்பவே அதிகம்ட்டெல்லாம் சொல்லலாம். பாருங்கள், இந்த எண்ணெயை வந்து இதை மாதிரி பூசி நாங்கள் எங்களோட கைக்கு, அதே நேரம் எங்களோட மூஞ்சிக்கு, அதே நேரம் தலைக்கெல்லாம் பூசி நல்லா மசாஜ் பண்ணினீங்கன்னு சொன்னால் போதும். நீங்கள் மசாஜ் பண்ணுறது மூஞ்சிக்கு வந்து ஒவ்வொரு நாளும் செய்ய வேணும். ஒரு நாள் செஞ்சுட்டு நான் மசாஜ் பண்ணிட்டேனே எந்த விதமான மாற்றமும் இல்லைன்னு சொல்லி சொல்லலாம். கைகளில் பாருங்கள், கைகளில் விரல்களுக்கு இடையில் அந்த நகைக்கண்களோட சேர்ந்த மாதிரி எங்களுக்கு தோல் உரித பிரச்சனை எல்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் இது ரொம்பவே நல்லது. எல்லா இடத்துக்கும் பூசித மாதிரி மசாஜ் பண்ணினீங்கன்னு சொன்னால் அந்த தோல் உரித பிரச்சனைகள் கூட வராது. அதே நேரம் நாங்கள் முகத்துக்கு மசாஜ் பண்ணுற டைம்லையும் எந்த மாதிரி மசாஜ் பண்ணணும்னு சொல்லியும் இருக்குது. நாங்கள் கண்ட மாதிரி போட்டு மூஞ்சிக்கு தேய்ச்சா எங்களோட மூஞ்சில் வந்து ஃபேஷியல் ஃபீச்சர்ஸில் வந்து சில சில மாற்றங்கள் ஏற்படும். ஒரு வயதுக்கு பிறகு எங்களோட மூஞ்சிலேயே சில சில மாற்றங்கள் ஏற்படும். கண்ணங்கள் தொங்கின மாதிரி வரும். அதே நேரம் சிரிக்கிற அந்த வாய்களோட அந்த ஸ்மைல் லைனுன்னு சொல்லுவாங்க. அந்த லைன் எல்லாம் வந்து கொஞ்சம் கீழிறங்கின மாதிரி இருக்கும். அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூஞ்சி வந்து ஒரு இளமையான தோற்றம் இல்லாமல் வயோதிப தோற்றத்தில் இருக்கும். அதால் தான் இந்த எண்ணெயை வந்து நீங்கள் மூஞ்சிக்கு பூசினா இதை மாதிரி மசாஜ் பண்ணணும்னு சொல்லி இதில் ஒரு சின்ன ஒரு வீடியோ கிளிப் எட் பண்ணிக்கிறேன். அதே நேரம் எங்களோட கண்ணுக்கு கீழால் கருவளையம் இருக்கும். அதே நேரம் வீக்கம் மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் இதை மாதிரி இந்த ஆயிலை பூசி மசாஜ் பண்ணுங்கள். அதே நேரம் எங்களோட நெத்தியில் சுருக்கம் இல்லாமல் இருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் இது ரொம்பவே நல்லது. நீங்கள் நெத்திக்கு மசாஜ் பண்ணுற டைம்லேயும் மேல் நோக்கி தான் மசாஜ் பண்ண வேணும். கன்னத்துக்கும் தான். எங்களோட மூஞ்சில் உள்ள ஒவ்வொரு ஃபீச்சர்ஸையும் எந்த மாதிரி மசாஜ் பண்ணணும்னு சொல்லி ஒரு முறை இருக்குது. நீங்கள் அந்த முறையை தெரிஞ்சு கொண்டால் தான் இதை பூசி மசாஜ் பண்ணலும். நீங்கள் யூடியூப்லேயே தேடி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபேஷியல் மசாஜ் வீடியோஸ் எல்லாம் நிறையவே இருக்குது. நீங்கள் அதை பார்த்து அதை செஞ்சு கொள்ளுங்கள். அதே நேரம் நாங்கள் இதுக்கு தேங்காய் எண்ணெய் எடுக்கிற நேரம் சுத்தமான தேங்காய் எண்ணெயாக பார்த்து எடுத்துக்கொள்ள வேணும். ஒலிவ் ஆயிலும் அதே மாதிரி தான். ஒலிவ் ஆயிலே பல வகைகள் இருக்குது. நார்மலாக ரீஃபைண்ட் ஒலிவ் ஆயில் இருக்குது. அதே நேரம் எக்ஸ்ட்ரா வெர்ஜின் ஒலிவ் ஆயில் இருக்குது. அதே நேரம் ஆர்கானிக் ஒலிவ் ஆயில் இருக்குது. நீங்கள் இதில் எதை செலக்ட் பண்ணணும்னு சொன்னால் எக்ஸ்ட்ரா வெர்ஜின் அல்லது ஆர்கானிக். இதிலே விலை கூடினது வந்து ஆர்கானிக், அதே நேரம் ரெண்டாவது எக்ஸ்ட்ரா வெர்ஜின், மூணாவது ரீஃபைண்ட் ஆயில். ரீஃபைண்ட் ஆயிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வேறு வேறு ஆயில்களோடு மிக்ஸ் பண்ணி வடிகட்டின ஆயில் தான். அதை நார்மலாக சிலவங்க சமையலுக்கு யூஸ் பண்ணுவாங்க. எக்ஸ்ட்ரா வெர்ஜின் வந்து வடிகட்டாத சுத்தமான எண்ணெய் தான். ஆர்கானிக் ஒலிவ் ஆயிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எந்த விதமான இரசாயன உரம், அதே நேரம் பூச்சிக்கொல்லி மருந்துகள் எல்லாம் யூஸ் பண்ணாமல் வளர்க்கப்படுகிற மரங்கள்லேருந்து எடுக்கப்படுகிற காய்கள்லேருந்து தயாரிக்கப்படுகிற எண்ணெய். இந்த எண்ணெய் தான் ரொம்பவே நல்லது. முடியுமா இருந்தால் இதையே யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த எண்ணெயை வந்து நீங்கள் நைட்டுக்கு மூஞ்சிக்கு பூசுங்க. நைட்டுக்கு தூங்க போகிறதுக்கு முன்னாடி மூஞ்சையும் கையையும் நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஈரம் எதுவும் இல்லாமல் கையையும் மூஞ்சையும் தொடச்சி விட்டுட்டு கைக்கு கொஞ்சமாக எடுத்து மூஞ்சிக்கு பூசி ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா மசாஜ் பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுக்கு மூஞ்சில் உள்ள சுருக்கங்கள், கரும்புள்ளி, கருவளையம் எல்லாமே போகும். நீங்கள் இதை தொடர்ச்சியாக செஞ்சு வாங்க. குறிப்பிட்ட காலத்துக்கு நீங்களே மாற்றத்தை கண்கூடாக கண்டுகொள்வீங்க. அதே நேரம் தலைக்கு பூசுகிற டைமில் குளிக்கிறதுக்கு ஒரு 3 ஹவர்ஸுக்கு முன்னாடி பூசி நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு பிறகு குளிங்க. இதை நீங்கள் வந்து சுத்தமான ஒரு போத்தலில் போட்டு மூடி வச்சு கையை போடாமல் ஒரு கரண்டியை போட்டு அல்லது வந்து மூடியாலேயே திறந்து விட்டுட்டு உங்களோட கைக்கு கொஞ்சமாக ஊற்றி உங்களுக்கு இதை யூஸ் பண்ணிக்கொள்ளலும். இந்த எண்ணெய் அளவை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு மாதத்துலேருந்து ஒரு 1.5 மாதம் வரைக்கும் போதுமானதாக இருக்கும்.
அதே நேரம் எங்களோட முடிகிற வளர்ச்சிக்கும் சரி, எங்களோட சருமத்தின் ஆரோக்கியத்துக்கும் சரி, நாங்கள் இன்டேக், அதாவது நாங்கள் உட்கொள்ளுத உணவுகளும் வந்து சிறந்த உணவுகளாக, ஆரோக்கியமான உணவுகளாக இருக்க வேணும். சில ஆட்களுக்கு எந்த எண்ணெயை பூசினாலுமே முடி கொட்டுற பிரச்சனையும் போகாது. அதே நேரம் கண்ணுக்கு கீழே கருவளையம் இருக்கும், அதுக்கும் என்ன ஆயில் பூசி மசாஜ் பண்ணினாலும் போகாது. அதுக்கான காரணமாக எங்களோட உடம்புல உள்ள அயன் குறைபாடு கூட இருக்கலும். அயன் குறைபாட்டை வந்து நாங்கள் எங்களோட உணவுகளால் தான் தீர்த்து கொள்ளலும். ஸோ நீங்கள் உங்களோட உணவுகளையும் கவனம் செலுத்த அதே நேரம் இதை மாதிரி ஆயில்களை பூசி மசாஜ் பண்ணுறதாலையும் எங்களோட உடம்புற ஆரோக்கியத்தையும் உடம்புற அழகையும் மேம்படுத்தி கொள்ளலும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.